நடிகரும் இயக்குனருமான K.Bakyaraj X தளத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பவானி ஆற்றுல நடந்த ஒரு சம்பவத்தை வந்து பேசினார். அந்த ஆற்றுல வந்து குளிக்க போகிறவங்களை வந்து உள்ள சில பேர் பணத்துக்காக வந்து காலை இழுத்து கொலை பண்ணிடுறாங்க. கடைசி அவங்களே வந்து அதை மீட்கிறதுக்காக வந்து பெரும் தொகை வாங்கி அந்த அவங்களே கொலை பண்ணால் அந்த பையனை வந்தோ இல்லை ஒரு ஆளவோ மீட்டு எடுத்து அவங்க கொடுக்குறாங்க. பணத்துக்காக இந்த சம்பவம் நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நடக்குது நேற்று நடக்குது அப்படிங்கிறது கிடையாது. அவர் சொன்னது வந்து ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து அவர் சொல்றாரு. இது வந்து இன்னைக்கு பேசு பொருளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எல்லா தளங்களையும் வந்து K.Bakyaraj சொன்னது உண்மை அப்படிங்கிற ஒரு சாராரும், K.Bakyaraj சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி பல சாராரும் சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற மேட்டுப்பாளையம் காவல்துறை கண்காணிப்பாளரே வந்து இது வந்து ஒரு அவதூறான செய்தி, இவர் வந்து ஒரு எந்த விதமான எவிடன்ஸும் ஆதாரம் இல்லாமல் K.Bakyaraj சொல்கிறாரு, 2023ல இந்த மாதிரி சம்பவங்கள் எதுவுமே நடக்கலை, இந்த மாதிரி வந்து ஒரு வதந்தியை பரப்புறது ரொம்ப ஒரு தவறான செயல், அது வந்து ஒரு குற்றமானது அப்படின்னு சொல்லி கண்காணிப்பாளர் சொல்றாரு. இந்த பிரச்சனை ஓடி இருக்கும்போது இப்போ மறுபடியும் வந்து எக்ஸ் தளத்தில் அவர் ஒரு பதிவை போடுறாரு. என்ன பதிவுனா, இந்த முறை அவர் சொன்னது, ஒரு பெற்ற தாயை வந்து பிள்ளைகளுடைய நகைகளை ஃபுல்லாக கழட்டிக்கிட்டு அதை வந்து தண்ணியில் விட்டாங்க குழந்தைய அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. எல்லாருக்கும் அதிசயம், என்னடா இது, பெற்ற தாய் ஒரு அம்மா வந்து தன் பிள்ளையை வந்து காப்பாற்றாம தண்ணியில விட்டாங்களா? சரி, தண்ணியில விடும்போது அந்த அந்த குழந்தை இறக்க போகுதுன்னு தெரிஞ்சும் அந்த குழந்தையுடைய உடம்புல இருந்த நகையை ஃபுல்லாக கழட்டிக்கிட்டு ஆற்றுல விட்டுருக்காங்க. அது எவ்வளோ கொடுமையான விஷயம். அந்த விஷயத்த இன்னைக்கு போட்டிருக்காரு. அப்படி என்ன அதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். வடநாட்டுக்கு ஒரு குடும்பம் வந்து ஒரு படகுல போவாங்களாம். அந்த ஊருக்கு போயிட்டு வரணும்னாக்க படகுல தான் போக முடியும். ஏன்னா அப்பெல்லாம் வந்து பாலம் இல்லை. அப்போ பாலம் இல்லாத காலம் அப்படின்னும் போதே தெரியுது. இது வந்து குறைந்தது வந்து ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியுது. ஏன்னா பாலம் இல்லாமல் அவங்க வந்து படகுல போயிட்டு வர விஷயம். படகுல போகும்போது அந்த ஆற்றுலையோ இல்லை எதுலையோ போய் இருக்கும்போது அங்கே ஒரு குடும்பம் போய்க்கிருக்கு. அதில் வந்து மேக்ஸிமம் வந்து 20 பேர் ஏற்றிட்டு போகலாம் அப்படிங்கிறார். 20 பேர் ஏற்றிட்டு போகிற இடத்துல வந்து கரெக்டாக போகலாம். ஆனால் 20 பேர்த்துக்கு மேலே ஏற்றுவாங்களாம். அது என்னன்னாக்க அந்த படகு ஓட்டிக்கு ஒரு ஆசை, சரி ஆளுக்கு ஆளுக்கு இவ்வளோ காசு அப்படிங்கும்போது இன்னும் ஆள் நிறைய ஏற்றுனா அமௌண்ட் நிறையா வரும் அப்படின்னு சொல்லி அப்படி ஏற்றிட்டு போகும்போது சில சமயங்கள் வந்து அந்த படகை கவுந்துரும். ஏன்னா ஒரு படகுனா இவ்வளோ பேர் ஏறணும், இவ்வளோ வெயிட்டு தான் இருக்கணும்னு, அந்த வெயிட்டுக்கு மேலே ஏறும்போது படகை கவுந்துரும். அப்படி சூழ்நிலையில் வந்து ஒரு 20 பேரை ஏற்றிக்கிட்டு ஒரு படகு ஓட்டி வந்து ஏற்றிட்டு போயிருக்காங்க. அந்த ஆற்றுல போய்க்கு இருக்கும்போது ஒரு குடும்பம், ஒரு அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு குழந்தை, அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்குனாங்க, ஆற்றுல போகும்போது நம்ம எல்லாம் விளாண்டுக்கிட்டே போவோம். நம்ம உள்ளே போகும்போது ஆற்றுல தண்ணி இப்படி தட்டி விட்டுக்கிட்டே போவோம். அந்த மாதிரி அந்த குழந்தைய வந்து ஆசையோடு அந்த தண்ணியை தட்டி விட்டுட்டே வந்திருக்கு. இப்படி தண்ணியை தட்டி விட்டுட்டே வரும்போது திடீர்னு வந்து என்ன பண்ணிடுச்சு, ஆற்றுக்குள்ளேருந்து ஒரு முதல்ல வந்து அந்த குழந்தையோட கையை வந்து கவ்விருச்சு. அந்த குழந்தையோட கையை கவுன உடனே அந்த குழந்தை அலறிருக்கு. அலறி துடிச்ச உடனே வேற வழியே இல்லை. இந்த பக்கம் அம்மா வந்து ஐயோ என் பிள்ளை அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை பிடிச்சி இழுத்துக்கு இருந்திருக்காங்க. கீழே வந்து உணவு கிடைச்சிருச்சேன்னு சொல்லி அந்த ஒரு முதல்ல பிடிச்சி இழுத்துக்கு இருந்திருக்கு. கீழே முதல்ல மேலே வந்து அம்மா வந்து அந்த குழந்தைய ரொம்ப பரிதாபமாக கத்திக்கிட்டே இருந்திருக்கு. கத்திக்கிட்டே இருந்தோம்னா இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு பயம் வந்துருச்சு. என்னடா இது, முதலையும் விட மாட்டுது, அம்மா விட மாட்டுருக்குது, ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் படகை கவுந்துருவோம் அப்படின்ட்டு. படகு வந்து இழுக்க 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 படகு அப்படியே ஆடி தத்தளிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. இங்கே இருக்கிற எல்லா பேருக்கும் பயம் வந்துருச்சு. ஏமா இங்கே பாரு, ஒழுங்கா குழந்தைய விட்டுரு, குழந்தைய விடலன்னுக்க நம்ம படகுல இருக்கிற எல்லாரும் இறந்து போவோம், நாமளும் படகு கவுந்துரும், கவுந்தா நம்ம எல்லாத்தையும் முதல்ல தின்றும், அதனால குழந்தைய விட்டுரு விட்டுருன்னு இருக்காங்க. ஒரு பெற்ற தாயால் எப்படி விட முடியும்? அந்த அம்மாவுக்கு வந்து விட மனசு இல்லை. இருந்தாலும் தன்னுடைய குழந்தைய எப்படியா காப்பாற்றணும்னு சொல்லி இழுத்துக்கிட்டே இருந்திருக்கு. இழுத்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் இந்த உள்ளே இருந்தாங்க பார்த்தீங்களா படகுல, அவங்களே வந்து ரெண்டு பேர்த்தையும் சொல்லி தள்ளி விட்டுறாங்க உங்களுக்கு. அந்த அளவுக்கு கோபமாக்கிட்டாங்க. கோபமானவுடனே இந்த அம்மாவை பார்த்துட்டு ஒன்றும் முடியல. எல்லா பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திட்டுவாங்கள, என்னம்மா இங்கே சும்மா இங்கே இருக்கிற எல்லா பேரும் 20 உயிர் போகுது, நீ ஒரு உயிருக்காக பார்த்தா 20 பேர் அங்கே குடும்பமே இருக்குன்னு சொல்லி அவங்கவுங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அம்மா பேச பேச அவங்க மைண்டு வந்து மாறி இருக்கு. மைண்டு மாறின உடனே என்ன செய்யுதுன்னே தெரியல. சரி பிள்ளையை விட்டுருவோம்னு நினைக்கும் போது அப்போ அந்த சம்பவம் நடந்திருக்கு. குழந்தைய அப்படியே உள்ளே விட போகிறோம். அந்த தாயுடைய மனசு எப்படி இருக்கும், நல்லா இறுகி போய் அந்த இடத்துல எப்படி ஒரு சூழ்நிலை இருந்திருப்பாங்க. அந்த சூழ்நிலையும் அந்த தாயையும் தந்தையும் என்ன பண்ணாங்கன்னா, அந்த குழந்தையுடைய காதில் கழுத்தில் போட்டிருந்த நகைகளை ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. நகைகளை ஃபுல்லாக எடுத்து பாதுகாத்துட்டு அப்படி பிடிச்சிருந்த கையை அப்படி விட்டுருக்காங்க முதலையோட. அப்போ அந்த குழந்தையோட நிலைமை எப்படி இருக்கும், உயிர் போய்க்கு இருக்கும். அப்போ படகுல இருக்கிறவங்களாம் அப்பாடா நம்ம பொழைச்சிட்டோம்னு இருப்பாங்க. ஆனால் அந்த சமயத்தில் நகைகளை எடுத்த அந்த அம்மாவை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு எக்ஸ் தளத்தில் பாக்கியராஜ் போட்டிருக்காரு. இது ஒரு விவாதம். ஏன்னா இந்த சமயத்தில் வந்து போன தடவை வந்து மேட்டுப்பாளையத்தில் வனபத்திரகாளியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற படுகையில் வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னதுனால இன்னைக்கு அவர் வந்து நான் வழக்கு தொடருவேன், இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிற பல பிரச்சனைகள் வருது. அதனால இந்த முறை என்ன பண்ணிட்டாங்க, எந்த ஊருண்டே போடல, அவர் எந்த ஊருன்னு போல வட மாநிலம் மட்டும் சொல்லிட்டாரு. வட மாநிலத்தில் ஒரிசாவா, குஜராத்தா, பீகாரா, மகாராஷ்டிராவா, ராஜஸ்தானா, டெல்லியா, எந்த இதுன்னே தெரியல.
அவர் குறிப்பிட்டு வட மாநிலம் அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனை கொஞ்சம் வந்து பெரிய லெவலில் போக வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெற்ற தாயால் இப்படி விட முடியுமா அப்படின்னா முடியும். சில சமயங்களை வந்து அது பின்னாடி இருக்காங்க பார்த்தீங்களா 20 பேர். அந்த 20 பேர் அவங்க பேசின பேச்சுகள், அவங்க பேசின ஏச்சுகள் என்னன்னு சொல்லி அந்த தாய்க்கு மட்டும் தான் தெரியும். நம்ம வந்து பேசுகிறோம் அந்த நாயை கலெக்டர்ஸு பிள்ளைய செயினை கலெக்டர்ஸுன்னு, அப்போ அந்த இடத்துல என்ன சுச்சுவேஷன் நடந்திருக்கும். இங்கே பாரு, வீட்டில் உனக்கு ஏதாவது இன்னும் 2 பிள்ளை இருக்கும், ஒரு பிள்ளை இருக்கும், இந்த பிள்ளைய விடு, இன்னும் 2 பிள்ளையோட இப்போ வளர்ச்சியை பாரு, அந்த பிள்ளை கழுத்தில் இருக்கிற நகையை நட்டில் எடுத்துட்டு விடு, நாளைக்கு உனக்கு வந்து அடுத்த பிள்ளையை வளர்க்குறதுக்கு சரியாக போகும் அப்படிங்கும்போது, சரி இந்த பிள்ளை உயிரை கொடுத்துட்டு அதில் இருக்கிற நகையை வச்சு இன்னொரு பிள்ளையை வளர்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு கடினமான மனது அந்த இடத்துல உருவாயிருக்கலாம். 20 பேரும் சேர்ந்து உன்னை விட்டுரு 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 விட்டுரும் போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அவங்க மைண்டு எப்படி இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து நம்மளே சொல்லுவோம், மனதளவில் ஒரு ஆளை வந்து தற்கொலை பண்ணு தற்கொலை பண்ணு தற்கொலை பண்ணு தற்கொலை பண்ணு தற்கொலை பண்ணு சொல்ல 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 அவங்களுக்கு வந்து தற்கொலை எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும், தற்கொலை பண்ணிடுவாங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இங்கே இருக்கிற 20 பேரும் எங்களை காப்பாற்றணும், நீ பிள்ளைய விடு பிள்ளைய விடு பிள்ளைய விடு பிள்ளைய விடு அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட மைண்டு மாதிரி இருக்கும். அவங்க என்ன மனநிலையில இருக்குன்னு தெரியாமல் அந்த மனநிலையே பாதிக்கப்பட்டு அந்த இடத்துல அவங்க வந்து விட்டுருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல தான் சுய சிந்தனையை விட மற்றவங்களுடைய பேச்சுகள் தான் அந்த இடத்துல பட்டிருக்கு. அதனால வந்து அந்த தாய் வந்து மோசமான தாய். அந்த தாய் வந்து பிள்ளைய வந்து விடும்போது நகையை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. நகையை எடுத்துட்டாங்க அப்படின்னா எந்த சுச்சுவேஷன் எடுத்திருப்பாங்க அவங்க? உடனே அப்படி பிள்ளை போனாலும் பரவாயில்ல எனக்கு நகை தான் வேணும்னா அவங்க அவ்வளோ தூரம் போராடி இருக்க மாட்டாங்க. பிள்ளையுடைய கையை பிடிச்சி அவ்வளோ தூரம் போராடி என் பிள்ளையை காப்பாற்றணும்னு போராட மாட்டாங்க. பிள்ளை பிடிச்சிருச்சு ஒரு 5 நிமிஷம் ஐயோ முடியல, சரி நகை கழட்டி பிள்ளைய விடு அப்படின்னு சொல்லி விட்டுருக்கலாம். ஆனால் போராடி இருக்காங்க. போராடி அந்த 20 பேர் அந்த படகுல இருந்து மற்ற எல்லாரும் வந்து ஏசி பேசி ஈசி அவங்க திட்டி தீர்த்ததுனால உன் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கேன். மனநிலை என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம பதற்றத்தில் இந்த வேலை நடந்திருக்கேன். அதனால வந்து அந்த தாய் வந்து மோசமானவங்க, அந்த பெற்றோர் மோசமானவங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கலாம், இன்னைக்கு வந்து இன்றைய கால சூழ்நிலைக்கு வந்து நிறையா பெற்றோர்கள் பிள்ளை நிறையா அம்மாக்களை வந்து பிள்ளைகளை கொல்றது இல்லையான்னு கண்டிப்பாக கொல்றாங்க. அது வந்து என்னன்னா கள்ளக்காதல். இந்த கள்ளக்காதல் விஷயத்துக்காக இன்னைக்கு வந்து பெரும்பாலும் வந்து குழந்தைகள் கொல்லப்படுது. மற்றபடி நகைக்காகவோ என் பிள்ளையோட வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி யாரும் எந்த தாயும் கொல்றதில்லை. அந்த மேக்ஸிமம் வந்து பார்த்தோம்னாக்க அந்த கள்ளக்காதல்ன்றதுனால கள்ளக்காதல் மேலே இருக்கிற ஈடுபாடுல பெற்ற குழந்தைய கொல்ற விஷயம் தான் இன்னைக்கு நடந்துருக்கே தவிர மற்ற விஷயத்துக்கு வந்து பெற்ற பிள்ளையை கொல்ற விஷயம் நடக்கதே கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல அந்த தாய் பாக்கியராஜ் சொன்னது அந்த விஷயத்துல வர்றது, அந்த தாய் வந்து இறுகுன மனதோட தான் அந்த இதை விட்டுருக்கணும். அந்த நகையை கழட்டினது அந்த பக்கத்தில் இருந்த 20 பேருடைய சொல்ல கேட்டு தான் செஞ்சிருக்கணும்.
அது பிள்ளை போகுது போகுது, நகையை காப்பாது, நகையை காப்பாத்துனா நாளைக்கு உங்க அடுத்த பிள்ளைக்கு ஒன்று சரியா போகும் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கணும். சொன்னதுனால தான் அந்த சம்பவத்திலேயே அவங்க நகையை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இவர் இந்த அவர் போட்ட ரெண்டாவது பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே போட்ட அந்த பதிவு சர்ச்சையில் இருக்கும்போது இது ரெண்டாவது பதிவு அவர் போட்டிருக்காரு. அவர் வந்து ஏற்கனவே ஒரு இதில் சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நான் பாக்கியா இதழுக்காக பல கதைகளை எடுப்பேன், அந்த மாதிரி தான் இந்த கதைகள் வந்துச்சு. இந்த கதைகள் வந்து நான் பழசு முன்னாடி கேட்டிருப்பேன், பல முன்னாடிலாம் கேட்ட கதைகளை இப்போ சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. அதே மாதிரி தான் இந்த முறை இந்த அம்மாவுடைய கதை சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இதில் வந்து அம்மா வந்து நகைக்காக நகையாச்சும் காப்பாற்றா பிள்ளை போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிற நினைப்பில் போயிருக்காது. அந்த நகையை வச்சு நம்ம அடுத்த பிள்ளைகளாச்சும் வளர்த்துக்குருவோம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அந்த குழந்தைய ஆற்றுல விட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க.